ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய செய்தியினுடைய தலைப்பு Revival in the times of Nehemiah. நெகேமியாவின் நாட்களில் எழுப்புதல். நெகேமியா எட்டாம் அதிகாரம் எட்டாவது ஒன்பதாவது வசனங்கள். அவர்கள் நியாயப்பிரமாண புஸ்தகத்தை தீர்க்கமாக வாசித்து அர்த்தம் சொல்லி வாசித்ததை அவர்களுக்கு விளங்க பண்ணினார்கள். ஜனங்கள் எல்லாரும் நியாயப்பிரமாணத்தின் வார்த்தைகளை கேட்டபோது அழுதபடியால் திர்ஷதா எண்ணப்பட்ட நெகேமியாவும் வேதபாரகனாகிய எஸ்ரா என்னும் ஆசாரியனும் ஜனங்களுக்கு விளக்கி காட்டின லேவியரும் சகல ஜனங்களை நோக்கி, இந்த நாள் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்தமான நாள், நீங்கள் துக்கப்படவும் அழவும் வேண்டாம் என்றார்கள். பழைய ஏற்பாடு காலத்தில் ஏற்பட்ட மிகப்பெரிய எழுப்புதலில் ஒன்று நெகேமியாவின் காலத்தில் ஏற்பட்ட எழுப்புதல். அன்று புதுப்பித்தலும் எழுப்புதலும் நடைபெற்றதை பார்க்கிறோம். ரிவைவல் அண்ட் ரினிவல். புதுப்பித்தல் எழுப்புதல் தேவனிடத்திலிருந்து தான் வருகிறது. ஆகவே அவைகள் தேவனுடைய வார்த்தையினால் வருகிறது என்பதை பார்க்கிறோம். Revival comes through the word of God. Nehemiah எட்டாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம். ஜனங்கள் எல்லாரும் தண்ணீர் வாசலுக்கு முன்னான வீதியிலே ஒருமனப்பட்டு கூடி கர்த்தர் இஸ்ரவேலுக்கு கற்பித்த மோசேயின் நியாயப்பிரமாண புஸ்தகத்தை கொண்டு வர வேண்டும் என்று வேத பாரகனாகிய எஸ்ராவுக்கு சொன்னார்கள். எருசலேமிலே குடியிருந்த மக்கள் பல ஆண்டுகளாக வேதத்தை அறியாதவர்களாக இருந்தார்கள். காரணம், அவர்கள் சிறையிருப்பிலிருந்து வந்த பிறகு கூட அவர்கள் வேதத்தை அவர்கள் வாசித்ததை கேட்கவில்லை. ஆகவே நெகேமியா மக்களுடைய ஆவிக்குரிய நிலைமையை அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர்கள் தேவனுடைய வார்த்தையின் மூலமாக அவர்கள் யார் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பி எஸ்ரா மூலமாக வேத வசனத்தை ஜனங்களுக்கு வாசிக்க அது ஏற்பாடு செய்தார். அவர்கள் தண்ணீர் வாசல் எண்ணப்பட்ட அந்த வாசலில் கூடி வந்தார்கள். எருசலேமிலே பத்து வாசல்கள் அதற்கு இருந்தது. வேதபாரகனாகிய எஸ்ரா அவருக்கு நியாயப்பிரமாணத்தை கற்றுக் கொடுத்தார். மூன்றாம் வசனத்தை வாசிக்கிறோம். காலமே தொடங்கி மத்தியானம் மட்டும் புருஷரும் ஸ்திரீகளும் கேட்டு அறியத்தக்க மற்றவர்களுக்கு முன்பாக அதை வாசித்தான். சகல ஜனங்களும் நியாயப்பிரமாண புஸ்தகத்துக்கு கவனமாக செவி கொடுத்தார்கள்.
ஒவ்வொரு நாளும் ஆறு மணி நேரம் நியாயப்பிரமாண புஸ்தகத்தை எஸ்ரா வாசித்தான் என்று பார்க்கிறோம். எஸ்ரா எட்டாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தில் நாம் இதை வாசிக்கிறோம். ஏழு நாட்களும் தினம் ஆறு மணி நேரம் காலை முதல் மத்தியானம் வரைக்கும் நியாயப்பிரமாண புஸ்தகத்தை அவன் வாசித்தான். மத்தேயு சுவிசேஷம் ஐந்து ஆறில் வாசிக்கிறோம், நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள். எழுப்புதலுக்கு ஆரம்பம் எதுவென்றால், தேவனுடைய ஜனங்கள் மத்தியில் தேவனுடைய வார்த்தையை கேட்கவும் வாசிக்கவும் உண்டாகிற ஒரு ஆழ்ந்த பசி. ஆகவே தேவனுடைய வார்த்தையின் மேலே ஜனங்களுக்கு உண்டாகிற பசி. பரிசுத்த பேதுரு சொல்கிறார், நீங்கள் புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல வேத வசனத்தின் மேல், ஞானப்பாலாகிய வேத வசனத்தின் மேல் நீங்கள் மிகுந்த ஆவல் உள்ளவர்களாக, வாஞ்சை உள்ளவர்களாக இருங்கள் என்று சொல்கிறார். அப்போ ரட்சிக்கப்பட்ட விசுவாசிகள் எப்பொழுது அவர்கள் தானாக வேதத்தை வாசிக்கவும் அதை தியானிக்கவும் ஆராய்ச்சி செய்யவும் அதை கேட்கவும் ஆவலாக இருக்கிறார்களோ அப்பொழுது அவர்களுக்குள்ளாக அந்த எழுப்புதல் ஆரம்பிக்கிறது என்பதை பார்க்கிறோம். ஜனங்கள் சத்தியத்தை அறியும்போதுதான் ஜபம், பாவ அறிக்கை, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயம், பாவத்தின் வழி, பாரம்பரியம், மூட நம்பிக்கை, சடங்காச்சாரங்களிலிருந்து திரும்புவார்கள். தேவனுடைய சித்தத்தில் நடக்குவாங்க, நடப்பார்கள். அர்ப்பணிப்பும் உண்டாகும். ஆகவே வசனத்தை வாசித்து அல்லது கேட்டு சும்மா போவதனால எந்த பிரயோஜனமும் இல்லை. இது பொழுதுபோக்கிற்காக வாசிக்கப்படுகிற ஒரு புத்தகம் அல்ல. இது தேவன் நமக்கு நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்காக, வளர்ச்சிக்காக கொடுக்கப்பட்ட சத்தியம் இந்த வேத வசனம். ஆகவே ஒரு விசுவாசி யாரும் அவர்களை துரிதப்படுத்தாமலேயே தேவ சமூகத்தை நாடி ஜெபித்து, தேவ சமூகத்தில் தியானித்து, அந்த வசனத்தின்படி அர்ப்பணித்து வாழ்க்கை வாழ்கிறவர்களாக இருக்க வேண்டும். தனிப்பட்ட விசுவாசிகளுக்குள் எழுப்புதல் வர வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அது சபையில் உள்ள மற்றவர்களையும் அது பற்றி பிடிக்கும். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது நாற்பத்தி ஏழாவது வசனத்தை வாசிக்கிறோம். அவர்கள் ஒருமனப்பட்டவர்களாய் தேவாலயத்தில் அனுதினமும் தரித்திருந்து வீடுகள் தோறும் அப்பம் பிட்டு மகிழ்ச்சியோடும் கபடமில்லாத இருதயத்தோடும் போஜனம் பண்ணி தேவனை துதித்து ஜனங்கள் எல்லா இடத்திலும் தயவு பெற்றிருந்தார். இதுதான் ஆதி திருச்சபையின் எழுப்புதல். ரட்சிக்கப்பட்ட அவர்களுக்குள்ள தேவ சமூகத்தின் மேலே அவ்வளோ வாஞ்சை, கர்த்தருடைய வார்த்தையின் மேலே அவ்வளோ வாஞ்சை. இன்றைக்கு நம்முடைய கரத்தில் இருப்பது போன்ற வேதாகமம் அன்றைக்கு விசுவாசியுடைய கரத்தில் இல்லை.
ஆகவே அன்றைக்கு பேதுரு, யாக்கோபு, யோவான், ஸ்தேவான் இவர்களெல்லாம் போதித்ததான அந்த உபதேசத்தை விசுவாசிகள் கேட்டார்கள். அதை அப்படியே தன்னுடைய இருதயத்தில் அவர்கள் வைத்தது மட்டுமல்ல, அதை நடைமுறைப்படுத்தினார்கள். அந்த வேத வசனத்துக்கு தங்களை அர்ப்பணித்து அப்படியே அதை தங்கள் வாழ்க்கையில் அபியாசப்படுத்தி கை கொண்டார்கள் என்பதை பார்க்கிறோம். அதனாலே அவங்களுடைய ஆவிக்குரிய வளர்ச்சி அதிகரித்தது. இன்றைக்கு எல்லார் கையிலும் இன்றைக்கு வேதகம் உண்டு. இந்த பரிசுத்த வேதாகமம் நம்மை நல்ல வழியிலே நடத்தக்கூடிய அந்த நல்ல சத்தியத்தை நாம் தினந்தோறும் அறிந்து கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அதை தினந்தோறும் வாசிக்க வேண்டும். நாம் நேரம் எடுத்து வாசிக்க வேண்டும். ஒரு நாளிலே இருபத்தி நான்கு மணி நேரம் நமக்கு கொடுக்கப்படுகிறது. ஆகவே கர்த்தரின் பாதத்திலே நாம் அமர்ந்து அந்த வேத சத்தியங்களை நாம் வாசிக்கும் போதுதான் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை அதிகரிக்கும். தேவனோடு உள்ள நம்முடைய ஐக்கியம் பலப்படும். கர்த்தரை அறிகிற அறிவு நமக்குள்ளே வளரும் என்பதை பார்க்கிறோம். அவர்கள் துதித்தார்கள், தேவனை துதித்தார்கள். அவர்கள் கேட்ட சத்தியத்தின்படி தேவனை துதித்து தேவனை ஆராதித்து ஜனங்கள் எல்லாரிடத்திலும் அவர்கள் தயவு பெற்றிருந்தார்கள். ஏனென்றால் அவங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் உண்டானது. ஆவிக்குரிய நல்ல சுபாவங்கள் அவங்களுக்குள்ள வந்தது. ஆகவே வசனம் நமக்குள்ளே வரும் பொழுது நமக்குள்ளே ஒரு மாற்றத்தை அது உண்டாக்குகிறது என்பதை பார்க்கிறோம். நெகேமியா எட்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். ஜனங்கள் எல்லாரும் நியாயப்பிரமாணத்தின் வார்த்தைகளை கேட்டபோது அழுதார்கள். இப்போ நியாயப்பிரமாணம் அவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை எப்படி உள்ளது என்பதை அது அப்படியே படம் பிடித்து அவர்களை காண்பித்தது, அவருடைய உள்ளத்தை வெளிப்படுத்தியது. உதாரணமாக லேவியராகமம் இருபத்தி ஆறு, உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரங்களை வாசிக்கும் போது அதிலே கர்த்தருடைய ஆசீர்வாதமும் இருக்குது, அவருடைய நியாயத்தீர்ப்பும் அதில் எழுதப்பட்டிருக்குது. இப்போது சொல்லப்படும் இந்த வசனத்தின்படி அதை கேட்டு கை கொண்டு நடக்கிறவர்களுக்கு மேல் ஆசீர்வாதம் வந்து பலிக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த வசனத்தின்படி கேட்டு கீழ்ப்படியாதவர்கள் மேல் இப்போது சொல்லப்படும் சாபங்களும் வந்து பலிக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஸோ இதை கேட்ட அந்த இஸ்ரவேலர்களுக்குள்ள மிகப்பெரிய அழுகை. ஏனென்றால் அவர்கள் சொல்லப்பட்ட வசனத்தின்படி நடக்கவில்லை என்று அவர்கள் உணர்ந்தார்கள். அவருடைய குற்ற மனசாட்சி அவர்களை வேதனைப்படுத்தியதினாலே அவர்கள் அழுதார்கள் என்பதை பார்க்கிறோம். அப்போஸ்தலர் நடவடிக்கை ரெண்டு முப்பத்தி ஏழு வாசிக்கிறோம். பேதுரு பெந்தெகோஸ்தே நாளிலே அவர் பிரசங்கித்த போது அவருடைய வார்த்தை கேட்டவர்கள் இதை அவர்கள் கேட்டபோது இருதயத்திலே குத்தப்பட்டவர்களாகி பேதுருவையும் மற்ற அப்போஸ்தலரையும் பார்த்து, சகோதரரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றார்கள். இதுதான் சத்திய வசனம் செய்யக்கூடிய மிகப்பெரிய வேலை. பேதுருடைய பிரசங்கத்தை கேட்ட மக்களுக்குள்ள இருதயத்தில் குத்தப்பட்டார்கள். அப்படி என்றால் அந்த வசனம் அவருடைய உள்ளான வாழ்க்கையை அது வெளிப்படுத்தியது. அவர்கள் பாவிகள், மனம் திரும்ப வேண்டும், அவர்களுக்கு இரட்சகர் வேண்டும், ஆகவே அவர்களுக்கு பாவ மன்னிப்பு வேண்டும் என்கிற ஆவிக்குரிய நல்ல சத்தியங்களை அது வெளிப்படுத்தினாலே ஜனங்கள் கேட்டார்கள், நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அவர் சொன்னார்கள், நீங்கள் மனம் திரும்பி இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுங்கள், ஞானஸ்நானம் பெறுங்கள், பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெறுவீர்கள், மாறுபாடான இந்த சந்ததி விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள் என்று அநேக அறிவுரைகளை, புத்திமதிகளை அவர்களுக்கு சொன்னார்கள் என்பதை பார்க்கிறோம். ஆம் அருமையானவர்களே, இன்றைக்கு நாம் ரட்சிக்கப்பட்ட ஆவிக்குரிய பிள்ளைகளாக நாம் தொடர்ந்து கர்த்தருடைய ஐக்கியத்திலும் தேவனோடு உள்ள நெருங்கிய ஐக்கியத்திலும் நாம் வளருவதற்கு இந்த வேத வசனம் நமக்கு நல்ல வழிகாட்டியாகும், நமக்கு போதிக்கக்கூடிய நல்ல சத்தியத்தை போதிக்கக்கூடியவர்களாக இருக்கிறது. வசனத்தை கேட்ட மக்கள் தங்களை வசனத்துக்கு அர்ப்பணித்தார்கள். இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு அர்ப்பணிப்பு நம்மிடத்தில் காணப்பட வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தில் வாசிக்கும் போது, அவைகள் உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பித்தலுக்கும் பிரயோஜனம் உள்ளவைகளாய் இருக்கிறது. தேவன் தமது வார்த்தைகளை நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனம் உள்ளதாக இதை நமக்கு தந்திருக்கிறார். ஆகவே இதை நாம் வாசிக்கும் பொழுது ஆங்கில வேதத்தில் இப்படி சொல்லப்படுகிறது, All scripture is given by inspiration of God and is profitable for teaching, for training, for guidance, guiding and for education in righteousness. இது பேசிக் பைபிள் இங்கிலீஷில் சொல்லப்படுகிறது. அப்போ டீச்சிங், இதில் ஆவிக்குரிய நல்ல உபதேசங்கள், சத்தியங்கள் நமக்கு போதிக்கிறது, நம்மை சீர்திருத்த பண்ணுகிறது, நம்மை சரியான நீதியின் பாதையிலே நடத்தக்கூடியதாக இருக்கிறது, நம்மை சரி செய்யக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே அருமையானவர்களே, நம்மை வழிநடத்தக்கூடிய இந்த வேத வசனத்தை நாம் அனுதினமும் இது நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையின் பிரயோஜனத்துக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் அறிந்து அதை அனுதினமும் நாம் வாசித்து தியானிக்க வேண்டும். வசனத்தை படிக்கும்போது அழுகையும் மனம் திரும்புதலும் வருமானால் அதுதான் ஆவியானவருடைய கிரியை. ஆவியானவர் வசனத்தின் மீது அசைவாடுவார். நீங்கள் வாசிக்க வாசிக்க உங்கள் இருதயத்தில் ஆவியானவர் தொடர்ந்து பேசி அவர் நம்முடைய வாழ்க்கையில மாற்றத்தை தருவார். எதை நாம் விட்டு விலக வேண்டும், எதை நாம் செய்ய வேண்டும் என்று ஆவியானவர் நமக்கு தெளிவாக போதிப்பார். இதுதான் தேவனுடைய மன்னிப்பும் ரட்சிப்பும் சந்தோஷத்தையும் இது கொண்டு வருகிறது பார்க்கிறோம். இதுவே வசனத்தின் மூலம் வருகிறதான ஒரு எழுப்புதல். ஆகவே அருமையானவர்களே, இந்த ஆவிக்குரிய சத்தியத்தை நீங்கள் ஒருபோதும் தள்ளிவிடாதீர்கள். நம்முடைய சரீரத்தை நாம் வலுப்படுத்துவதற்காக, அது பலனாய் இருப்பதற்காக நாம் அனுதினமும் உணவை எடுத்துக்கொள்கிறோம். நமக்கு நம்முடைய ஆத்மாவும் உள்ளான மனுஷனும் பிழைக்க வேண்டும். அதற்காக நம் ஆவிக்குரிய சத்தியத்தை நாம் அனுதினமும் வாசிக்க வேண்டும். மத்தேயு சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் நான்காம் வசனத்தில் வாசிக்கிறோம், மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். ஆகவே நாம் ஆண்டவருடைய வார்த்தையை நாம் ஆத்மாவுக்கு நாம் கொடுக்கும் பொழுது ஆவிக்குரிய நல்ல தீர்மானங்களை நாம் எடுக்க முடியும். ஆவிக்குரிய வசனத்தின்படி நாம் நடக்க அது நம்மை வழிநடத்தக்கூடியதாக இருக்கும். ஆவிக்குரிய நல்ல சிந்தனைகள், நல்ல குணங்கள் நமக்குள்ள உருவாகிறதை பார்க்கிறோம். ஆகவே யார் ஒருவர் இந்த வேத வசனத்தை தள்ளுகிறார்களோ அல்லது வாசிக்காமல் விட்டு விடுகிறார்களோ அவருடைய வாழ்க்கையில் சரியான முடிவு தீர்மானங்கள் எடுக்க தவறுவார்கள். சரியான வழியிலே நீதியின் பாதையில் செல்வதற்கு தவறுவார்கள். கர்த்தரோடு இருக்கிற ஐக்கியத்தை விட்டு விலகுவார்கள். ஆகவே இந்த வேத வசனம் மிகவும் நம்மை தேவனோடு நெருங்கி வாழவும் தேவனுடைய வழியில் நடக்கவும் இது நமக்கு வழி நடத்துகிறது. ஆகவே அருமையானவர்களே, இந்த வேத சத்தியத்தை அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க இன்றைய உங்களை அர்ப்பணிங்கள். இந்த வார்த்தை ஒவ்வொரு நாளும் நீங்கள் வாசிங்கள். அருமையானவர்களே, இந்த வசனத்தின்படி நடக்க உங்களை ஒப்புக் கொடுங்கள். நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக மாறும். ஆண்டவர் சொன்னார், நான் சொல்லிய இந்த வசனத்தின்படி நடக்கிறவன் எவனும் அவன் கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பாக இருக்கிறான் என்று சொல்கிறார். அப்படி என்றால் கர்த்தர் சொன்ன வசனம், அந்த உபதேசங்களின்படி நாம் நடக்கும் பொழுது நாம் கன்மலையின் மேல் கட்டப்பட்ட வீட்டைப் போல நாம் இருக்கிறோம். காற்றடித்தது, புயல் வந்தது, அலைகள் அதன் மேல் மோதியும் அது உறுதியாக நின்றதை பார்க்கிறோம். இன்றைக்கு நாம் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் நாம் சந்திக்கிற பலவிதமான போராட்டங்கள், சோதனைகள், பலவிதமான கஷ்ட சூழ்நிலையிலே நம்மை சரியாக நிற்க பண்ணுவது, சரியான வழியிலே நடத்தி செல்வது ஆவிக்குரிய இந்த சத்தியம். ஆகவே அந்த சத்தியத்தை நீங்கள் எப்போதும் கை கொண்டு நடக்கும்போது உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கை ஆசீர்வாதமாக உறுதியாக நிலைத்திருக்கும். கர்த்தருக்கென்று நீங்கள் கனி கொடுக்கிறவர்களாக மாறுவீர்கள். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவை, பரிசுத்த தகப்பனே, அருமையான இந்த உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆம் தகப்பனே, உம்முடைய வேத வசனங்களை அனுதினமும் ஆண்டவரே நாங்கள் வாசித்து தியானித்து அதன்படி நடக்கிற தேவ பிள்ளைகளாக இருக்க உதவி செய்யுங்கப்பா. உம்முடைய வசனத்தின்படி நடக்கிற தேவ பிள்ளைகள் பாக்கியவான்கள் என்று வசனம் சொல்கிறது. அப்படி உம்முடைய பிள்ளைகள் என்றைக்கும் உம்முடைய வார்த்தையின்படி நடந்து உமக்கு பிரியமானதை செய்கிற, உம்மை மகிமைப்படுத்துகிற, உம்மை உயர்த்துகிற, உமக்கு பிரியமானதை செய்கிற தேவ பிள்ளைகளாக மாற்றும். அவங்க வாழ்க்கை மென்மேலும் ஆண்டவர் உம்மோடு ஐக்கியப்படவும், உம்மிலே வளரவும், ஆண்டவர் உமக்கென்று கனி கொடுக்கவும், உம்மிலே நிலைத்திருக்கவும் உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.